திருச்சிற்றம்பலம், தில்லை, சிதம்பரம்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துக்கு வைஷ்ணவத்துல என்ன பேர் தெரியுமோ? திருச்சித்திரக்கூடம்னு பேரு. சித்திரக்கூடம் தன்னுள். ஞாபகம் வச்சுங்கோ, சித்திரக்கூட்டம்னு சிதம்பரத்துக்கு பேரு. சித்திரக்கூட்டத்துலதான் சிவனும் இருக்கார், பெருமாளும் இருக்கார். இவர் நடராஜர், அவர் கோவிந்தராஜர். அதே சித்திரக்கூட்டுங்கிற இடம் தான் மத்திய பிரதேஷ்லயும் இருக்கு. அந்த சித்திரக்கூட்டத்தை தான் பரதனுக்கு பெருமாள் பாதுகைகள் கொடுக்கிறார். உங்களுக்கு கனெக்ஷன் புரியுறதோ? அதனால இப்பேற்பட்ட ஒரு சிவ சம்பந்தம் ராமாயணத்துக்கு உண்டு. இதுக்கும் மேல ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு விஷயம் நான் சொல்லணும். இது நீங்கள்லாம் ரொம்ப ரசிப்பேள். ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரு ஆரண்யா காண்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா. இவ உட்கார்ந்துட்டு இருக்க கோலத்தை பார்த்த வால்மீகி ஒரு ஸ்லோகம் வடிக்கிறார். கிருதாபிஷேக சரராஜ ராமஹ சீதா த்விதீய சஹ லக்ஷ்மணேன. ராமர், சீதை, லக்ஷ்மணன் இவ மூணு பேரும் எப்படி இருக்காளா? கிருதாபிஷேகோ து அகராஜ புத்ரியா, அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா மாதிரி இருக்கான். ருத்ரச நந்தி பகவான் இவ ஈஷஹா, சிவனோடும் நந்தியோடும் அமர்ந்திருக்கின்ற மாதிரி இருக்கேன்னு ராமாயண ஸ்லோகம். இது மூணாவது. நாலாவது, கரதூஷணாதிகளோட ராமர் யுத்தம் பண்றார். எப்படி யுத்தம் பண்ணார்? சபபாத கரௌ பூமௌ தஹ்யமான ஷராக்னினா ருத்ரேண ஏவ வினிர்தக்தஹ ஸ்வேதாரண்யே யதோந்தகஹ. ஒரு காலகட்டத்தில் வெள்ளைக்காடில் சிவன் அந்தகனை எப்படி வதம் பண்ணாரோ அந்த மாதிரி இன்னைக்கு ராமர் இவர்களோடு யுத்தம் பண்றார்னு இருக்கு. ஸ்வேதாரண்யேன்னு இருக்கு ராமாயணத்துல. கவனிங்கோ, ஒயிட் ஃபாரஸ்ட். நீங்க ஜெர்மனி போனீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட்னு உண்டு. அந்த மாதிரி இங்க white forest. What is this white ஃபாரஸ்ட்னா ஸ்வேத அரண்யம்ங்கிறது தான் வெங்காடு. திருவெங்காடுன்னு ஒரு சிவக்ஷேத்திரம் இருக்கு இல்லையா, அதை சொல்றார். இப்ப நான் இதை ஒரு இடத்துல சொன்னேன். அவ வந்து சொல்லிட்டா, இது நீங்க வந்து மத்ராசி, அதனால நீங்க ஆனாவுன்னா ராமாயணத்துல இல்லாத இடம்ல எல்லாம் தமிழ்நாட்டுல தான் இருக்குங்கிறேள். நான் சொன்னேன், நான் சொல்லல, வியாக்கியாதா சொல்றார். தத்ர காவேரி தீரவர்த்தினி ஸ்வேதாரண்யேன்னு வியாக்கியானம் பண்றா. காவேரி கரையில இருக்கக்கூடிய ஸ்வேதாரண்யம்ங்கிற வெங்காடத்தான் வால்மீகி குறிக்கிறார். அப்படின்னா அவ்வளவு பிராச்சீனம். இன்னொரு சிவனுடைய அழகான கம்பேரிசன் இருக்கான்னா, அந்த ஹனுமானை பத்தி நாளைக்கு முழு நாள் dedicated to one my our dear Hanuman. ஆனா அந்த ஹனுமானை பத்தி இருக்கு. அவர் போய் என்ன பண்ணிவிட்டார், நன்னா லங்கையை எரிச்சுட்டார். ஆபரேஷன் சிந்தூர்.
நன்னா போய் ராத்திரி வேளையில போய் எரிச்சுட்டோம். ஆனா தர்மத்தோட பண்ணார். எதுவுமே பாருங்க, நம்ம பண்ணக்கூடிய காரியம் கூட பொதுமக்களை, பெண்களை, குழந்தைகளை யாரையும் பாதிக்க கூடாது, தவறு செய்வோரை மட்டும் பாதிக்க வேண்டும்னு அந்தந்த இடத்தை மட்டும்தான் அடிச்சோம். வேற யார் ஹனுமானும் எரிக்கும் போது என்ன பண்ணார்னு ராமாயணத்துல இருக்கு, அருணகிரிநாதர் எடுக்கிறார் திருப்புகழ்ல. கர்ப்பவதிகள், ஸ்திரீகள், வயோதிகர்கள், குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்தை அவர் தாக்கவே இல்லையா. அதனாலதான் இந்த இடத்துல சொல்றார், ஹனுமத வேகவத வானரேண மகாத்மனா. ஹனுமான் எரிச்சுட்டு வந்தார். எரிச்சுட்டு வந்த லங்கைய ஹனுமான் எப்படி வந்தார்னா, லங்காபுரம் பிரதக்தம் தத் ருத்ரேண திரிபுரம் யதா. திரிபுரத்தை எரிச்ச சிவன் எப்படி வந்தாரோ அந்த மாதிரி ஹனுமான் வந்தார். அப்ப வேணுங்கிற இடத்துல எல்லாம் எப்படி வால்மீகி மகரிஷி சிவபெருமானையும் அம்பாளையும் நந்தியையும் முருகப்பெருமானையும் கொண்டு வர்றாருன்னு பார்க்கணும். இதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம், இது நீங்கள்லாம் நன்னாவே ரசிப்பேள், ராமேஸ்வரம்ங்கிற க்ஷேத்திரத்தை பத்தி. இதுல சில கேள்விகள், சில சந்தேகங்கள், சில குழப்பங்கள்லாம் இருக்கு. இதை நீங்க கொஞ்சம் தெளிவா பரந்த மனப்பான்மையோடு கேட்டேன்னா இது எந்த குழப்பமும் வராது. சனாதன தர்மத்தில், ஹிந்து மதத்தில் எப்பவுமே இல்லாத ஒரு அவசியகத்தை இன்றளவுக்கு வந்துடுத்து. எப்பவுமே இருக்கணும், இப்ப நன்னாவே வந்துடுத்து. எல்லா ஹிந்துக்களும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். We have to, this unity is not to cause fear to somebody else, to torment somebody else. Unity is for our own welfare. நம்ம ஒற்றுமையா இருந்தா நம்மளுடைய வெல்ஃபேர், நம்மளுடைய நலன் கருதி தான் ஒற்றுமைக்கு எல்லா ஆச்சாரியாலும் இதை தான் சொல்லின்னு வரா. அடியேனை போல் அடிப்பொடியும் இதை தான் சொல்லின்னு வரேன். ஆனால் ஹிந்து மதத்துல ஒற்றுமை வருமான்னு கேட்டா வர முடியும். கொஞ்சம் நம்ம இதனுடைய அடிப்படை புரிஞ்சுட்டா. ஹிந்து மதம்ங்கிறது தென்னை மரம் மாதிரி பனை மரம் மாதிரி ஒரே ஒத்த மரம் கிடையாது. இது ஒரு ஆலமரம். ரொம்ப பிராச்சீன காலத்திலேருந்து இருக்கிறதுனால பெரிய ட்ரங்கோட ரூட்டோட டீப் ரூட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு வாஸ்ட் ட்ரீ. அதுல நிறைய கிளைகள். அதுல ஒரு கிளைக்கு சைவம்னு பேர், ஒரு கிளைக்கு வைஷ்ணவம்னு பேர், ஒரு கிளைக்கு சாக்தம்னு பேர். இதெல்லாம் சமயத்தை வச்சு நான் சொல்றேன். இப்ப கௌமாரம் காணாபத்தியம்னு சண்டை போட வராதீங்க, அதெல்லாம் கிட்டத்தட்ட சைவத்துல அடங்கிடும். அதனால இப்ப சைவம் காணாபத்தியம் கௌமாரத்தை ஒரு கோஷ்டியா சேர்த்துடலாம். சாக்தம்ங்கிறது ஒரு தனி கிளை, சௌரம்ங்கிற கிளையை நீங்க வைஷ்ணவத்துல கொண்டு சேர்த்துடலாம். ஏன்னா சூரிய நாராயணன் சூரியன் அப்படிதான் நம்ம சொல்லிட்டு வரோம். இதுதான் மூணு மேஜர் தியாலஜிஸ். இதை தவிர்த்து சித்தாந்தங்கள் இருக்கு. இப்ப அத்வைதம், சங்கராச்சாரியர் ஆதிசங்கரர் பேணி பாதுகாத்த அத்வைதம், ராமானுஜர் வளர்த்து கொடுத்த விசிஷ்டாத்வைத்தம், மத்வாச்சாரியர் வளர்த்து கொடுத்த துவைத்தம்.
இது இன்னொரு 3 கிளை. சோ இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு பெரிய ஆலமரமா இருக்கு. இதுல எதுவுமே இதுல வந்து இது ஒண்ணு ஒசத்தி மத்த ரெண்டு தாழ்த்தி, மத்த ஒண்ணுத்தை தான் நம்ம கடைப்பிடிக்கணும், பாக்கி இருக்கவாள்லாம் மட்டம், இந்த எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இருக்கக்கூடியவாளை நாம் கண்டிக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த விஷயத்தை எப்படி அணுகிறதுன்னு நான் சொல்லிவிடுறேன். ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய இந்த யுத்த காண்ட சம்பவத்தை வச்சு 3 தரப்பான இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்டர்பிரிட்டேஷன் சைவர்கள் கொடுக்கக்கூடிய இன்டர்பிரிட்டேஷன். சைவத்துக்கு ஆதாரம் சில புராணங்கள், லிங்க புராணம், சிவ புராணம் இத்தியாதி புராணங்கள்ல ஆதாரம். அடுத்தது ஆகமங்கள். சைவாகமம்ங்கிறது 28 இருக்குன்னு சொல்றா. நகுலிஷம், பாசுபதம், காளாமுகம், காபாலிகம், நிறைய ஆகமங்கள் இருக்கு. சைவாகமம், சில புராணங்கள், சில ஆகமங்கள், சில வச்சனங்கள், தமிழ் மொழியில இருக்கக்கூடிய திருமுறைகள், இதெல்லாம் சேர்ந்துதான் சைவத்துக்கு ஆதாரம். இப்ப சாக்தம்னு எடுத்துட்டேன்னா இப்போ பிரம்மாண்ட புராணத்திலேயே சில விஷயங்கள், அதே மாதிரி தேவி பாகவதம், தேவி மாஹாத்மியம், லலிதா த்ரிஷதி, லலிதா சப்தசதி, சௌந்தர்ய லஹரி, லலிதா சஹஸ்ரநாமம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரந்தங்கள் தான் சாக்தத்துக்கு ஆதாரம். சாக்தத்திலையும் ஆகமம் இருக்கு. ஸ்ரீ வைஷ்ணவம் வைஷ்ணவம்னு பார்த்தேன்னா ராமாயணம், மகாபாரதம், விஷ்ணு புராணம், பாகவதம், பாத்மம், கருட புராணம், இந்த மாதிரி புராணங்கள், பாஞ்சராத்திரம், வைகானசம்ங்கிற ஆகமங்கள், ஆழ்வாராச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்தி, இதெல்லாம் தான் வைஷ்ணவத்துக்கு ஆதாரம். ஆனா இது அத்தனை கிளையும் சேர்ந்து வருவது வேதம் உபனிஷத்துங்கிற மரத்திலேந்து. இப்ப சைவர்களோட நம்பிக்கை என்னன்னா, சிவபெருமான் ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய பில்லரா வந்தார். அது புராணங்கள்ல இருக்கு. ஒரு பெரிய அடிமுடி காணா அரிய ஜோதி என்று வந்தார். அந்த ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. அந்த 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ஒரு ஜோதியாய் இருக்கக்கூடிய ஸ்தலம் தான் ராமேஸ்வரம் என்கின்ற ஸ்தலம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவனுக்கு ராமநாதன்னு பேரு. அதனால சைவர்கள் இன்றளவும் அந்த இடத்துல அவ்வளவு கூட்டம் கூட்டமா போய் சிவனையும் அம்பாளையும் சேவிச்சுட்டு வருவா. இது சைவர்களுடைய இன்டர்பிரிட்டேஷன். ராமர் தொழுத சிவன் ராமநாதன் ராமேஸ்வரத்தில் இருக்கின்றார். எங்கள் ஆதாரப்படி இது ஒரு ஜோதிர்லிங்க ஸ்தலம். டிக் மார்க் போட்டாச்சு. அடுத்தது ஸ்மார்த்தர்கள். ஸ்மார்த்தர்கள் இப்ப ஞாபகம் வச்சுங்கோ, வைஷ்ணவர்களும் ஸ்மார்த்தர்கள் தான். ஏன்னா ஸ்மிருதியை கடைப்பிடிக்கிறவா ஸ்மார்த்தானா வைஷ்ணவாள்லாம் என்ன வளர்ந்த ஸ்ரௌத ஸ்மார்த்தன் தான் சங்கல்பம். அதனால ஸ்மார்த்தர்கள் நான் பொதுவா இன்னைக்கு சொல்றது நிறைய டிஃபரன்சஸ் வந்ததுனால இப்போ வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வைஷ்ணவர்களாக இருக்கக்கூடிய ஸ்மார்த்தர்கள் அல்லாதவர்கள் அப்படின்னு எப்படி வச்சுக்கிறோமோ தெரியல, ஸ்மார்த்தர்கள். இப்ப ஸ்மார்த்தர்கள்ல எப்படின்னா சிவனும் முக்கியம், பெருமாளும் முக்கியம்.
எந்த அளவுக்கு நிறைய இன்னைக்கும் கேரளா பக்கம் பாலக்காடு பக்கம் போனேன்னா கார்த்தால சிவன் கோயில் போயிடுவா, சாயங்காலம் பெருமாள் கோயில் போவா. இல்லாட்டா சாயங்காலம் சிவன் கோயில் போயிடுவா, கார்த்தால பெருமாள் கோயில் போவா. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, ரெண்டு பேரும் ஒண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி இன்டர்பிரேட் எப்படி பண்ணலாம்னா, இந்த ராமநாதன் ஒரு பேர் இருக்கு இல்லையா சிவனுக்கு, ராமனுக்கு எவன் நாதனோ அவன் ராமநாதன்னு பேர். அப்படின்னா ராமன் பூஜித்த சிவனுக்கு ராமநாதன்னு பேர். அவர் எங்க பூஜித்தார்? ராமேஸ்வரத்துல யுத்தம் செய்வதற்கு பூர்வம் பூஜித்து சென்றார். அப்ப ராமனுக்கு நாதன் ராமநாதன். அதனால ராமேஸ்வர கஷேத்திரத்துல சிவனை ராமர் சேவிச்சிருக்கார் அப்படின்னு இன்டர்பிரிட்டேஷன் 1. இன்டர்பிரிட்டேஷன் 2, எவனுக்கு ராமன் நாதனோ அவனுக்கு ராமநாதன்னு பேரு. புரிஞ்சுக்கோங்க, ராமனுக்கு எவன் நாதனோ ராமநாதன், எவனுக்கு ராமன் நாதனோ அவனும் ராமநாதன். அப்ப காஷி கஷேத்திரத்துல என்ன சொல்றான்னா, இன்னைக்கும் நீங்க சிவபெருமானுக்கு விஸ்வநாதன்னு பேரு, அம்பாளுக்கு விஷாலாட்சின்னு பேரு, அன்னபூர்ணான்னு அங்க ஒரு தேவி இருப்போம். கங்கையில எல்லாம் சேவிச்சுட்டு வரக்கூடியவர்களுக்கு இன்னைக்கும் நம்பிக்கை. நீங்க வடக்குல போனீங்கன்னா யாராவது வாரணாசி காஷி கஷேத்திரத்துல பரமபதிச்சுட்டா, பரமபதிக்கும் சமயத்தில் சிவபெருமான் வந்து வலது காதுல வந்து ராமநாமாவை சொல்லிட்டு போவார்னு ராமபுஜங்கத்துல எடுத்திருக்கா இன்னைக்கும். அதனால்தான் சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேன்னு அம்பாளுக்கு சொன்னது யார்? சிவன். சிவபெருமானுக்கு அவ்வளவு ராமன் மேல மதிப்பு. அப்படின்னா ராமேஸ்வர கஷேத்திரத்தில் ராமனுக்கு நாதனாக இருக்கக்கூடியவர் ராமநாதன், ராமன் பூஜித்த சிவன் ராமநாதன். அதோ இங்க வாங்கோ, அதே ஸ்மார்த்தர்கள் என்ன சொல்றா பாருங்க, இங்க ராமர் வந்து சிவனை பூஜித்தாரா, சிவனுக்கு ராமநாமா ரொம்ப பிடிச்சிருக்கு காஷி கஷேத்திரத்துல. அதனால்தான் இணைச்சி ஸ்மார்த்தர்கள் காஷி ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்றா. அப்ப சைவர்களுடைய இன்டர்பிரிட்டேஷன் சிவபெருமான் ஜோதிர்லிங்கமா இருக்கார், ராமர் பூஜித்த சிவன் டிக் மார்க். ஸ்மார்த்தர்கள் சொல்லுவது ராமர் பூஜித்த சிவன் இருப்பது ராமேஸ்வரம், சிவன் வந்து ராமநாமாவை சொன்ன க்ஷேத்திரம் காஷி, காஷி ராமேஸ்வரம் டிக் மார்க். இப்போ வைஷ்ணவ கோஷ்டிக்கு வரப்போறோம். இப்போ ராமர் சிவனை சேவிச்சாரா இல்லையா, இதுக்கு வியாக்கியானங்கள்ல என்ன இருக்கு, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இதுல இருக்கக்கூடிய டிஃபரன்சஸை நம்ம எப்படி ரிகன்சைல் பண்ணலாம். எனக்கு எப்பவுமே என்னன்னா ஹிந்து சொசைட்டி should unite. அதுக்கு என்ன முயற்சி எடுக்கலாமோ நம்ம அதை பண்ணணும். பிரிக்கிறதுக்குன்னே 4 பேர் இருப்பா, அது நம்ம பார்க்க கூடாது. அதனால வைஷ்ணவர்கள் எதை ஆதாரமா வச்சுக்கிறான்னா, ஸ்ரீமத் ராமாயணத்துல ஒரு கட்டம், ராமர் வந்து தசரதற்கு பிள்ளையா பிறந்தார், சீதை கல்யாணம் பண்ணிட்டார், காட்டுக்கு வந்தார், இப்படி ஆயிடுத்து, கரதூஷணாதிகளோட யுத்தம் ஆயிடுத்து, கீழே வந்தா ஹனுமான் அம்சா, ஹனுமான் தூது வந்துட்டு வந்த உடனே கண்டேன் சீதைன்னு சொன்னார், அந்த மோதிரத்தை கொடுத்தார், எல்லாம் புரிஞ்சுடுத்து.
இப்ப இவ கீழே தெற்குக்கு வரணும். ஞாபகம் வச்சுங்கோ, நம்ம மேப் படி என்ன சொல்றோம்? ஹனுமான் புறப்பட்டு இலங்கைக்கு சுந்தரகாண்டத்தில் சென்றது திருக்குறுங்குடியிலேங்கிறோம். திருக்குறுங்குடிங்கிறது திருநெல்வேலி பக்கத்துல இருக்கு. அப்படின்னா கீழே நாகர்கோவில், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், திருக்குறுங்குடி அந்த இடத்துல இருந்து ஹனுமான் பறந்து போயிருக்கார். ஆனா ராமர் பாலம் அமைச்சது திருநெல்வேலி கிட்டேந்து இல்ல. நீங்க இப்படி வேதாரண்யம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் அப்படி கீழே வந்தேன்னா அந்த கோடிக்கரையை தாண்டிட்டு கொஞ்சம் வளைவு வந்து கொஞ்சம் ராமநாதபுரம் ஜில்லால ஒரு இடத்துல வளைவு வரும். திருப்புல்லானி தாண்டி இருக்கக்கூடிய இடத்துல இருந்தா பாம்பன் ஐலண்ட் வழியா லங்கைக்கு சேத்து அமைச்சார்னு சொல்லும். அப்படின்னா ஹனுமான் போன ரூட்ல ராமர் வந்து சேத்து அமைக்கல. நீங்க மேப்பை வச்சுட்டேன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டரா புரியும். இப்ப ராமர் என்ன பண்ணார்? சேத்துவ அமைப்பதற்கு பூர்வம் முதல்ல ஈகோ ட்ரிபியூனல் கிளியரன்ஸ் வாங்கிக்கணும் இல்லையா? நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரிட்ஜு கட்டிட்டோம்னா மேதா பாட்கர் மாதிரி யாராவது கொடி பிடிச்சுன்னு வந்து நிப்போம். இங்க இருக்கக்கூடிய மீன்கள்லாம் என்ன ஆகும், இங்க இருக்கக்கூடிய முதல்ல என்ன ஆகும், ஏதாவது ஒரு சண்டை போடுவா. அதனால எதுக்கும் வாட்டர் வேஸ் மினிஸ்டர் கிட்டேருந்து சிக்னேச்சர் வாங்கிக்கணுங்கிறதுக்காக ராமர் 3 நாள் பிராயோபவேஷம் இருந்தார். பிராயோபவேஷம்னா உண்ணாவிரதம்னு அர்த்தம். சாத்துக்குடி ஜூஸ் எல்லாம் குடிக்காம 3 நாள் பிராயோபவேஷம் இருந்தார். 3 நாள் இருந்த பிறகு அந்த சமுத்திர ராஜா வரார். ராமருக்கு கோபம் வந்துடுறது. இல்ல ராமா நீ கட்டிக்கோன்னு சொல்றார். அந்த சமுத்திர ராஜாவை நோக்கி விரதம் இருந்தார் ராமர். ராமர் விரதானுஷ்டானம் முடித்த பிறகு சமுத்திர ராஜா வரார். அப்புறம் சேத்து அமைச்சுடுன்னு சொன்ன உடனே குரங்குகள் மலையை நோக்க குளித்துத்தாம் புரண்டிட்டோடி என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம் சொன்ன விதத்தில் ஒரு சேத்துவை கட்டி குரங்குகளை அழைத்து கொண்டு இலங்கைக்கு சென்று யுத்தத்தில் சென்று வென்று வருகின்றார். இந்த ஆர்டரை சொல்லும் போது வால்மீகி எந்த இடத்துலயும் ராமர் சிவனை வழிபட்டதா ஒரு ஸ்லோகம் இல்லை. இப்ப ரிட்டர்ன் வரார் பாருங்க ராமர் சீதையோட வரும்போது. இப்ப சீதை கிட்ட சொல்லணும், உனக்காக நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இல்லாட்டா அவளுக்கு தெரியாதே, இல்லாட்டா நாளைக்கு 4-5 தடவை இப்போ Rama you did so much for me அப்படின்னு ஏதாவது சொல்லணும் இல்லையாவோ. அதுக்காக ராமர் என்ன பண்றார், என்னெல்லாம் நான் கஷ்டப்பட்டேங்கிறார். அப்போ அந்த புஷ்பக விமானத்துல வரும்போது சொல்றார், இங்கதான் நான் ராவணனோட யுத்தம் பண்ணேன், இங்கதான் கும்பகர்ணனோட யுத்தம் பண்ணேன், இங்கதான் இந்திரஜித்தோட பண்ணேன்னு சொல்லி முடிச்சுட்டு லங்கையை தாண்டும் போது ஒரு ஸ்லோகம் வருது ராமாயணத்துல, கவனிங்கோ. ஏதத் குக்ஷௌ சமுத்ரஸ்ய ஸ்கந்தாவார நிவேசனம் அத்ர பூர்வம் மகாதேவஹ பிரசாதம் அகரோத் பிரபுஹு. இந்த இடத்துலதான் நான் மகாதேவனை வழிபட்டேன்னு ஒரு வரி இருக்கு. பாரதத்திலேருந்து லங்கைக்கு போகும்போது அதை சொல்லவே இல்லை வால்மீகி. திரும்பி வரும்போது ராமர் சொல்றார் அத்திர பூர்வம் மகாதேவஹா. இப்போ இதுக்கு வியாக்கியானம் பண்ணவா என்ன சொல்லிவிட்டா, எப்போ போகும்போது சொல்லலையோ வரும்போது மட்டும் சொல்றாரோ, அப்போ போகும்போது யார சொல்லியிருக்காளோ அவருக்கு தான் மகாதேவன்னு பேர். ஏன்னா மகத்துனா பெருசு, தேவன்னா தேவன், தேவர்கள்லயே ரொம்ப பெரிய வாஸ்ட் தேவன்னா சமுத்திரராஜா.
சமுத்திர ராஜாவைத்தான் மகாதேவன் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்கிறது வியாக்கியானம் பண்ணி எடுத்திருக்கா. அப்போ மகாதேவன் இந்த இடத்துல சிவனா இருக்க முடியாது. ஆனா அதுக்கே அவ இன்னொரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறா, ரூட்யர்த்தம்னு உண்டு. இப்ப மகாதேவன் சொன்னா இந்த உலகத்துல அதுக்கு வருணன்னு பேர் வச்சுக்கலாம், சமுத்திரராஜான்னு பேர் வச்சுக்கலாம். ஆனா காமன் பிராக்டிஸ்ல மகாதேவனா சிவன் தான். அப்ப சிவன் தானே அர்த்தம் வச்சுக்க முடியும்னா அதுக்கு சப்போர்ட்டிவா கூர்ம புராணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு, கிளியரா இருக்கு, ராமர் வந்து சிவனை வழிபட்டார்னு. இப்போ வால்மீகி தெளிவா சொல்லல ராமர் வழிபட்டார்னு, புராணம் சொல்லிடுத்து வழிபட்டார்னு. இப்ப எந்த வாக்கியத்தை எடுக்கிறதுனா அதுல ஒரு ரூல் இருக்கு, இதிகாச புராணாபியாம் வேதம் சமுப பிரம்மையே. இதிகாசத்துக்கும் புராணத்துக்கும் ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் ஒப்பீனியன் வந்ததுன்னா இதிகாசத்தோட ஸ்டேட்மெண்ட் தான் புராணத்தை விட பலம் ஜாஸ்தி. அப்போ ராமாயணத்துல தெளிவா இல்லையேன்னு வரும்போது இப்ப என்ன, இப்ப சிவன் வழிபட்டாரா இல்லையா அப்படின்னு கேட்டா இதுக்கு எங்க ஆச்சாரியன் கருணாகரன் சுவாமி ஒரு சமாதானம் சொல்லியிருக்கார் அவருடைய கிரந்தத்துல. கூர்மாதி தாமச புராண வச்சோபலேன ராமஸ்ய ருத்ர பஜனம் பவதாச்ச சித்தம் நம்யஸ்வயம் நமதி ருத்ரமுகாம்ச்ச தேவான் மாயாவிஹார ரசிகா பரம புமான்னஹ. வைஷ்ணவர்களுடைய கருத்து என்னன்னா அத்தனைக்கும் அந்தராத்மா பரமாத்மா நாராயணன் தான், அத்தனை தேவதைகள். அதனால்தான் நீங்க பொதுவா பிராச்சீன பெருமாள் ஆலயங்கள்ல நவகிரகத்துக்கு கூட சன்னதி இருக்காது. ஏன்னா நவகிரகமும் பெருமாள் பாதுகையில இருக்கு, அத்தனையும் பெருமாள் தான். அப்ப சிவபெருமானும் பிரம்மாவும் அம்பாளும் கார்த்திகேயனும் பெருமாளுடைய சரீரமா இருக்கும்போது தனித்து கொண்டாட வேண்டாம் அப்படிங்கிற வியாக்கியானம் இருக்கு. ஆனா எங்க ஆச்சாரியன் என்ன சொல்லிட்டார், இதே ராமர் பிற்காலத்துல கிருஷ்ணரா வரும்போது ஹரிவம்சத்துல ஒரு கதை இருக்கு. ஜாம்பவதி என்கின்ற ஜாம்பவான் பொண்ணுக்கும் கிருஷ்ணருக்கும் கல்யாணம் ஆனோம்னு அவளுக்கு குழந்தை வேணும்னு ஆசை. அப்போ கைலாச யாத்திரை பண்ணி சிவபெருமான் கிட்ட வரம் பிரார்த்தித்து ஒரு குழந்தையை ஈன்றெடுத்தார்கள். சம்புவின் அனுகிரகத்தினால் பிறந்தபடியால் அந்த குழந்தைக்கு சாம்பன்னு பேர் ஏற்படுறது. இந்த சாம்பன் தான் பிற்காலத்துல துரியோதனன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். கிருஷ்ணரும் துரியோதனனும் சம்பந்தி, ஞாபகம் வச்சுங்கோ மகாபாரதத்துல இது ஒரு சூக்ஷ்மமான விஷயம். ரெண்டு பேரும் சம்பந்தி. அந்த ரைட்டுல தான் துரியோதனன் வந்து உன்னோட ஆர்மி எனக்கு குடுன்னு கேட்கறான், சம்பந்தியோன்னு அதனால கேட்கறான். He should have a right இல்லையா? சரி, இப்ப விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த ஹரிவம்சத்துல கிருஷ்ணர் சிவன் கிட்ட வரம் பிரார்த்தித்ததை வைஷ்ணவர்கள் வியாக்கியானத்துல ஒத்துக்கிறா. அப்ப ஏன் இதை ஒத்துக்கூடாதுன்னு கேட்டா, ஒத்துக்க கூடாதுன்னு இல்லை, இது ராமாயணத்துல இல்ல. ஆனா எங்க ஆச்சாரியன் சொல்லிட்டார், ஒருவேளை ராமன் பெருமாள் ராமனாக இருந்து அந்த அவதாரத்தில் சிவனை வழிபட்டிருந்தாலும் ஒரு சுவாமி தனக்கு பிடித்த அடியவரை வழிபடுவதில் எந்த ஒரு ஹானியும் இல்லை என்கின்ற சமாதானத்தை வச்சுண்டு சொசைட்டில ஒரு சமரசத்துக்கு வரணுமே ஒழிய, இதை வச்சுண்டு நம்ம ஒரு பெரிய சோசியல் மீடியா வாரு, அப்புறம் வந்து மெயில் எழுதுறது, மெசேஜ் எழுதுறதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நிர்ணயம்.
இப்படி ஸ்டே புல்லிஷ் சிவபெருமானுடைய அந்த மகத்துவங்கிறது ராமாயணத்துல எங்கெல்லாம் பறக்க பேசிருக்குன்னு பார்த்திருக்கோம். இப்போ நாராயணியம் மட்டும் ஒரு 10 ஸ்லோகம் சேவிச்சுடலாம். 34வது தசகம். அது வந்து ஒரு 4 நிமிஷம் கூட ஆகாது. கீர்வாணைரர்த்தியமானோ தசமுக நிதனம் கோசலே ஸ்ருஷ்ய ஸ்ருங்கே புத்ரீயாமிஷ்டிமிஷ்ட்வா ததுஷி தசரதக்ஷ்மா பிருதே பாயசாக்ர்யம் தத்புக்த்யா தத்புரந்திரீஷ்வபி த்ரிஷு சுசமம் ஜாதகர்பா சுஜாதோ ராமஸ்த்வம் லக்ஷ்மணேன ஸ்வயமத பரதேனாபி சத்ருக்னநாம்னா கோதண்டீ கௌஷிகஸ்ய க்ரதுவரமவிதும் லக்ஷ்மணேனானுயாதோ யாதோ பூஸ்தாதவாச்ச முனிகதிதமனுத்வந்த்வசாந்த்வாத்வகேதः நிருணாம் த்ராணாய பாணைர்முனிவச்சனபலாத் தாடகாம் பாட்டயித்வா லப்த்வாஸ்மாதஸ்திரஜாலம் முனிவனமகமோ தேவசித்தாஸ்ரமாக்யம் மாரீச்சம் திராவயித்வா மகசிரசி சரைரன்யரக்ஷாம்சி நிக்னன் கல்யாம் குர்வன்னஹல்யாம் பதிபதரஜசா பிராப்ய வைதேஹகேஹம் பிந்தானశ్చాந்திரச்சூடம் தனுரவனிசுதாம் இந்திராமேவ லப்த்வா ராஜ்யம் பிராதிஷ்டதாஸ்த்வம் த்ரிபிரபி ச சமம் भ्रातृवीरैः சதாரைः ஆரூந்தானே ருஷாந்தே பிருகுகுலதிலகே சங்கிரமய்யஸ்வ தேஜः யாதே யாதோஸ்ய அயோத்யாம் சுகமிவ நிவசன் காந்தயா காந்தமூர்த்தே சத்ருக்னேனைகதாதோ கதவதி பரதே மாதுலஸ்யாதிவாசம் தாதாரப்தோபிஷேகஸ்தவ கில விஹதः கேகயாதீஷபுத்ர்யா தாத்தோக்த்யா யாது காமோ வனமனுஜவதூ சம்யுதశ్చాபதாரः பௌரானாருந்தியமார்கே குஹநிலயகதஸ்த்வம் ஜட்டாச்சீரதாரி நாவாசந்தீர்ய கங்காமதிபதவி புனஸ்தம் பரத்வாஜமாராத் நத்வா தத்வாக்யஹேதோர் அதிசுகமவசச்சித்ரகூட்டே கிரீந்திரே ஸ்ருத்வா புத்ரார்த்திகின்னம் கலு பரதமுகாத் ஸ்வர்கயாதம் ஸ்வதாதம் தப்தோ தத்வாம்பு தஸ்மை நிததித பரதே பாதுகாம் மேதினீம் ச அத்ரிம் நத்வா தகத்வா வனமதி விபுலம் தண்டகம் சண்டகாயம் ஹத்வா தைத்யம் விராதம் சுகதிமகலயశ్చాருభோஷாரபங்கீம் நத்வா அகஸ்த்யம் சமஸ்தா சரநிகரசபத்ராகிருதிம் தாபசேப்யः பிரத்யஸ்ரௌஷி பிரியைஷி ததனு ச முனினா வைஷ்ணவே திவ்யசாபே பிரம்மாஸ்திரே சாபி தத்தே பதி பித்ருசுஹృதம் வீக்ஷ்ய பூயோ ஜடாயும் மோதாத் கோதாதடாந்தே பரிரமசி புரா பஞ்சவட்யாம் வதூட்ய பிராப்தாயா சூர்பணக்யா மதனச்சலதிருதேரர்த்தனைர்நிஸ்ஸஹாத்மா தாம் சௌமித்ரௌ விசிருஜ்ய பிரபலதமருஷா தேன நிர்லூனநாசாம் திருஷ்ட்வைனாம் ருஷ்டசித்தம் கரமபிபதிதம் தூஷணம் சத்ருமூர்தம் வியாஹிம்சீராశரானப்யபயுத சமதிகாம் தத்க்ஷணாதக்ஷதோஷ்மா சோதர்யா புரோக்தவார்த்தா விவச தசமுகாதிஷ்ட மாரீச்சமாயா சாரங்கம் சாரசாக்ஷ்யா ஸ்பிருஹிதமனுகதः பிராவதீர்பாணகாதம் தன்மாயா கிரந்த நிர்யாபித பவதனுஜாம் ராவணஸ்தாமஹர்ஷீத் தேனானோத்தாபி த்வன்மந்தः கிமபி முதமுதாஸ்தத்வபோபாய லாபாத் பூயஸ்தன்வீம் விசிந்த்யன்ன ஹிருததசமுகஸ்தத்வதூம் மத்வதேனே த்யுக்த்வா யாதே ஜடாயௌ திவமத சுஹృదः பிராதனோః பிரேதகார்யம் கிருஹ்ணானம் தம் கபந்தம் ஜகநித சபரீம் பிரேக்ஷ்ய பம்பாதடே த்வம் சம்பிராப்தோ வாதசூனும் விருஷமுதிதமனாः பாஹி வாதாலயேஷ. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்வஸ்தி பிரஜாப்யः பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹிம் மகிஷாः. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜானகீகாந்த ஸ்மரணம், கோபிகா ஜீவனஸ்மரணம்.